சவுதி அரேபியாவிலிருந்து சாதிக் ஹாஜியார் அனுப்பின இருபத்தையாயிரம் குரான்களை ஹாபர்லேயே தேக்கி வச்சவங்க யாரு? இலங்கைக்குள்ளே இஸ்லாமிய மதம் சார்ந்த எந்த புத்தகங்களை கொண்டு வருவதாக இருந்தாலும் அத்தாரிட்டியினுடைய அனுமதி இல்லாமல் கொண்டு வர முடியாது. இஸ்லாத்துக்கு மட்டும் இலங்கையில் ஏன் இந்த சட்டம்? டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். சவுதி அரேபியாவிலிருந்து சாதிக் ஹாஜியாருங்கிறவர் இருபத்தையாயிரம் குரான்கள், பதினையாயிரம் தமிழ் டிரான்ஸ்லேஷன், அதே நேரத்தில் சில புத்தகங்களை அனுப்பியிருந்தாரு. இங்க இருக்கிற இந்த கொள்கைக்கு எதிரான இந்த கொள்கையை பின்பற்றக்கூடியவங்க அதை வெளியிடாம தடுத்துட்டாங்க, இல்லைன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதனால தான் அதை ஹாபர்ல வச்சிருக்கிறாங்க. சாதிக் ஹாஜியார் இப்ப குரான் எல்லாமே பத்த வைக்க சொல்லிட்டாரு, சாதிக் ஹாஜியாருக்கு எதுவுமே பண்ண முடியாது. இப்படியான தகவல்கள் நிறைய ஃபேஸ்புக்கில், நிறைய வாட்ஸ்அப் குரூப்ஸில் விமர்சன பதிவுகளாக முன் வச்சிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீங்க. இந்த சம்பவம் என்ன நடந்தது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதனுடைய பின்புலம் என்னங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இலங்கையில் இருக்கக்கூடிய சில பேரினவாத அமைப்புகள் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஒரு கடிதத்தை அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபைக்கு அனுப்புகிறார்கள். அந்த கடிதத்துல குரான்ல இருக்கக்கூடிய முப்பது குரான் வசனங்கள் நேரடியாக பிற மதத்தவர்களை அச்சுறுத்துகின்ற விதத்துல இருக்கிறது. இந்த குரான் வசனங்கள் ஆபத்தானது என்ற கோணத்தில் தான் அந்த கடிதத்தை அனுப்புகிறார்கள். அந்த கடிதத்துக்கு அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையும் விரிவான விளக்கத்தை பதில் கடிதமாக அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறது. ஆனால் அத்தோடு அது நின்றுவிடவில்லை. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இலங்கையினுடைய உயர் நீதிமன்றம் அந்த முப்பது வசனங்களிலே சில வசனங்களுக்கு விளக்கம் வழங்குமாறு கோரி Department of Muslim Cultural Affairs, முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்துக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி வைக்கிறது. அதற்கு விளக்கம் கோரி முஸ்லிம் கல்ச்சுரல் டிபார்ட்மெண்ட் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபைக்கும் ஒரு கடிதத்தை அனுப்புகிறது. அதன் அடிப்படையில் ஏசிஜேயு அதற்கான ஒரு ரிப்ளைய, பதில் கடிதத்தை டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட அந்த சட்ட நடவடிக்கைகளுக்காக வேண்டி கோர்ட்ஸுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த முப்பது குரான் வசனங்கள் சம்பந்தமான சரியான புரிதல் பிற மதத்தவர்களுக்கிடையில இல்லைங்கிறதாலும், இந்த முப்பது வசனங்களும் மிகப்பெரிய சந்தேகங்களை எழுப்புகிறது பிற மதத்தவர்களுக்கு மத்தியில் அப்படிங்கிறதாலையும், அதற்கான சரியான விளக்கம் மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக அகில இலங்கை ஜமியத்துல் உலமா வியூர்த்த தாசின் இஸ்லாமிய அப்படிங்கிற இந்த புத்தகத்தையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிற நிலையில தான் யாரும் எதிர்பாராத விதமாக சில காட்டு மிராண்டிகள் அப்பாவி மக்களை இலக்கு வைத்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மேற்கொள்றாங்க. இந்த தாக்குதலை மேற்கொண்ட ஜஹரான் ஹசீம் தலைமையிலான அந்த குழு அவர்கள் சத்திய வாக்கு செய்கின்ற பொழுதிலும் கூட இந்த முப்பது வசனங்களிலே ஒரு சில வசனங்களையும் ஓதி காட்டுகின்றார்கள். இதனால் மிகப்பெரிய பிரச்சினைகள் உருவாகின்றன. ஏற்கனவே அந்த வசனங்கள் தொடர்பான சந்தேகங்கள் பிற மதத்தவர்களுக்கு மத்தியில் இருந்த நிலையில் அந்த சந்தேகம் இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. இவ்வாறான பின்னணியில தான் இஸ்லாமிய மதம் சார்ந்த எந்த புத்தகங்களை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதாக இருந்தாலும் இந்த நாட்டினுடைய அத்தாரிட்டிஸினுடைய அனுமதி இல்லாமல் அதனை கொண்டு வர முடியாது என்ற நடைமுறை இங்கே பின்பற்றப்படுகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னர் இலங்கைக்கு வரவழைக்கப்பட்ட கொண்டு வரப்பட்ட இஸ்லாமிய புத்தகங்கள், குர்ஆன், தமிழ் டிரான்ஸ்லேஷன், சிங்கள டிரான்ஸ்லேஷன், இந்த புத்தகங்கள் அனைத்தும் அப்படியே ஹாபர்லேயே தேக்கி வைக்கப்படுகின்றன. ஏனென்றால் அதனை கொண்டு வருவதற்கு சம்பந்தப்பட்ட தரப்பு சரியான அனுமதியை வழங்க வேண்டும் என்பதற்காக. இவ்வாறு புத்தகங்கள் ஹாபர்ல தேங்கி இருந்த நிலையில முஸ்லிம் கல்ச்சுரல் டிபார்ட்மெண்ட்டுக்கு, அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபைக்கு பல்வேறு முறைப்பாடுகள் வருகின்றன. இப்படி எங்களோட புத்தகங்களை கொண்டு வந்தோம், அதை வெளியில விடுறாங்கல்ல அப்படின்னு. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படிங்கிறதுக்காக அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா, முஸ்லிம் கல்ச்சுரல் டிபார்ட்மெண்ட், இந்த நாட்டினுடைய முக்கிய சிவில் அமைப்புகள், அதே நேரம் அரசியல்வாதிகள் என பலர் இணைந்து பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்துகின்றார்கள். இந்த நிலையில தான் முஸ்லிம் கல்ச்சுரல் டிபார்ட்மெண்டினுடைய பணிப்பாளராக இருந்த ஏ பி எம் அஷ்ரப் ஒரு புக் ரிவ்யூ கமிட்டியை ஃபார்ம் பண்றாரு. இந்த கமிட்டியில ஒன்பது பேர் கொண்ட ஒரு குழு இயங்க ஆரம்பிக்கிறது. அந்த ஒன்பது பேருக்கும் எந்த சம்பளமோ அல்லது கொடுப்பனவுகளோ கிடையாது. இந்த ஒன்பது பேர் கொண்ட கமிட்டியில அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையினுடைய உறுப்பினர்கள் ஒரு சிலர் இருந்தாலும் கூட இந்த புக் ரிவ்யூ கமிட்டிக்கும் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபைக்கும் எந்த தொடர்புகளும் இல்லை. இது முற்று முழுதாக டிபார்ட்மெண்ட் ஆஃப் முஸ்லிம் கல்ச்சரல் அஃபேர்ஸுக்கு கீழே இயங்குகின்ற ஒரு கமிட்டியாக தான் இருக்கிறது. இந்த ஒன்பது பேரும் சேர்ந்துதான் இலங்கைக்குள்ளே கொண்டு வருகின்ற புத்தகங்களை ரிவ்யூ பண்ணி இது நாட்டினுடைய சட்டத்திட்டங்களினுடைய அடிப்படையில் ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கின்ற புரிந்துணர்விலே இருக்கின்ற விடயங்களின் அடிப்படையில் இலங்கைக்கு பொருத்தமா இல்லையா என்பதை பார்த்து அதற்கான அனுமதியை வழங்குவார்கள். அந்த அனுமதி டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்டதுக்கு பின்னாடி டிபார்ட்மெண்ட் அது தொடர்பான தகவல்களை செக்யூரிட்டி மினிஸ்ட்ரிக்கு கொடுக்கும். அதன் பின்னர் தான் பாதுகாப்பு அமைச்சு அந்த புத்தகங்களை வெளியிடுவதற்கான அனுமதியை ஹாபர்ல இருந்து இலங்கைக்குள்ளே வழங்குவதற்கான அனுமதியை வழங்கும். எவ்வாறாயினும் அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணின ஏபிஎம் அஷ்ரப் அந்த பணிப்பாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு வேறு ஒரு இடத்திற்கு சென்ற நிலையில அந்த பணிப்பாளர் பதவிக்கு தற்பொழுதைய ஹஜ் கமிட்டியினுடைய தலைவர் இப்ராஹிம் அன்சார் வருகிறார். ஆனா முன்னாடி இருந்த தலைவர் செஞ்ச நல்ல வேலை திட்டங்களை நாங்க செய்ய போறது கிடையாது அப்படின்னு திருப்பி வர்ற தலைவர் முடிவெடுப்பார். இப்படியான அரசியல் அநேகமான டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இங்க இருக்குது. இதே வேலையை தான் இப்ராஹிம் அன்சாரும் செஞ்சிருந்தார். கொஞ்ச காலமா ஹாபர்ல புத்தகங்கள் இருந்தாலும் இப்படியான குர்ஆன் அதுக்கான விளக்கங்கள் ஹாபருக்குள்ள இருந்தாலும் அது தொடர்பான முறைப்பாடுகள் வந்தாலும் கூட இப்ராஹிம் அன்சார் இந்த புக் ரிவ்யூ கமிட்டியை கணக்கிலேயே எடுக்கல. அதனால மீண்டும் புத்தகங்கள் அங்க தேங்க ஆரம்பிச்சதால திருப்பியும் நிறைய முறைப்பாடுகள் குவிய ஆரம்பிக்குது. இருந்தாலும் பல காலங்கள் கழித்து இப்ராஹிம் அன்சார் திருப்பியும் இந்த புக் ரிவ்யூ கமிட்டியை அழைக்கிறாரு. அழைச்சி இதற்கான தீர்வுகளை காணும்படி சொல்றாரு. அதன் அடிப்படையில அந்த புத்தகங்கள் தொடர்பான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அது தொடர்பான தகவல்களை திரட்டி அந்த புத்தகங்களிலே அனுமதிக்க முடியுமான புத்தகங்களை அனுமதித்து முடியாத புத்தகங்களை ரிஜெக்ட் பண்றாங்க இந்த ரிவ்யூ கமிட்டி. இந்த பின்னணியில தான் இப்ராஹிம் அன்சாரும் பதவியிலிருந்து விலகி இன்னும் ஒரு இடத்திற்கு சென்ற நிலையில ஃபைசல் அப்படிங்கிறவர் மீண்டும் முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினுடைய பணிப்பாளராக வருகின்றார். இவருடைய காலத்தில்தான் சவுதி அரேபியாவில் இருந்து சாதிக் ஹாஜியார் இந்த இருபத்தையாயிரம் குரான்களையும் பதினையாயிரம் தமிழ் டிரான்ஸ்லேஷன் அது உட்பட இதர புத்தகங்களையும் இலங்கைக்குள்ளே அனுப்பி வைக்கிறார். எனவே சாதிக் ஹாஜியார் அனுப்பிய இந்த குரான்கள் எப்படி அனுப்பப்பட்டன, அதற்கான அனுமதி பெறப்பட்டதா என்ற தகவல்களையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இறுதியாக நடந்த ஹஜ்ஜின் பொழுது முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினுடைய ஒரு சிலர் சாதிக் ஹாஜியாரை சவுதி அரேபியாவில் சந்திச்சு இப்படி எங்களுக்கு குரான்கள் தேவை, தமிழ் டிரான்ஸ்லேஷன் தேவை, சிங்கள டிரான்ஸ்லேஷன் எங்களுக்கு தேவை அப்படின்னு ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறாங்க. இந்த வேண்டுகோளுக்கு இணங்க தான் சாதிக் ஹாஜியார் அந்த குரான்களை அனுப்புறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்றாரு. ஆனால் இலங்கைக்குள்ளே ஏற்கனவே ஒரு நடைமுறை இருக்கிறது. எந்த புத்தகங்களை, இஸ்லாம் சார்ந்த எந்த புத்தகங்களை அனுப்புவது அப்படின்னாலும் அதற்கான முதலாவது அனுமதி பெறப்பட வேண்டும் என்ற வகையில அந்த புத்தகங்களுக்கான அனுமதியை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி குரானுடைய ஒரு சாம்பிள், தமிழ் டிரான்ஸ்லேஷனினுடைய ஒரு சாம்பிள், சிங்கள டிரான்ஸ்லேஷனினுடைய ஒரு சாம்பிள், அதே நேரத்தில் அவர் அனுப்பக்கூடிய புத்தகங்களினுடைய சில சாம்பிள்ஸையும் ஒன்றாக இணைத்து இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சின் மூலம் உத்தியோகபூர்வமாக இலங்கையினுடைய முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்துக்கு கிடைக்கும்படி சாதிக் ஹாஜியார் நடவடிக்கைகளை மேற்கொள்றாரு. இந்த சாம்பிள்ஸ் அத்தனையும் டிபார்ட்மெண்ட்டினுடைய கைக்கு கிடைச்சதுக்கு பின்னாடி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த புக் ரிவ்யூ கமிட்டியை டிபார்ட்மெண்ட் கூப்பிடுது ஒரு லெட்டர் மூலமா. அந்த லெட்டரை தான் ஸ்கிரீன்ல நான் காட்சிப்படுத்தி இருக்கிறேன். அதன் அடிப்படையில் அந்த ரிவ்யூ கமிட்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அந்த சாம்பிள்ஸை பெற்றுக்கொண்டு போறாங்க. இது தொடர்பான சரியான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் இதுல எதை அனுமதிக்கலாம், எதை அனுமதிக்க முடியாது என்ற தகவல்களை உங்களுக்கு தர்றோம் அப்படின்னு. அதன் அடிப்படையில் இது தொடர்பான தகவல்களை சரியாக ஆராய்ந்து சுமார் ஒரு மாதத்துக்கு பின்னர் ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் திகதி மீண்டும் டிபார்ட்மெண்ட்ல காலை பத்து மணிக்கு மீட்டிங் நடக்குது. இந்த மீட்டிங்ல வச்சு அரபிக் குரானு நாங்க இலங்கைக்குள்ளே அனுமதி வழங்குறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் தமிழ் டிரான்ஸ்லேஷனுக்கு அனுமதி வழங்க முடியாது, இந்த புத்தகங்களுக்கும் அனுமதி வழங்க முடியாது என்று அந்த கமிட்டி முடிவு பண்றாங்க. அந்த கமிட்டி முடிவு பண்ற அன்றைய மீட்டிங்ல அந்த கமிட்டியினுடைய நான்கு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க.
டிபார்ட்மெண்ட்டினுடைய ஐந்து உறுப்பினர்களும் இருக்கிறாங்க. யார் யார் இருந்தாங்க அப்படிங்கிற அந்த பெயர் பட்டியல் தான் இது. அரபிக் குரானுக்கு அனுமதி வழங்கப்பட்டு தமிழ் டிரான்ஸ்லேஷன், சிங்கள டிரான்ஸ்லேஷன் இதர புத்தகங்களுக்கு ஏன் அனுமதி வழங்கப்படலைன்னா, அந்த முப்பது குரான் வசனங்களுக்குரிய டிரெக்ட் டிரான்ஸ்லேஷன் தான் அந்த தமிழ் மற்றும் சிங்கள டிரான்ஸ்லேஷன்ல இருந்திருக்குது. இதனால தான் அதற்கான அனுமதி வழங்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த முடிவுகள் எடுக்கப்பட்ட நிலையில சவுதி அரேபியால இருக்கிற சாதிக் ஹாஜியாருக்கு டிபார்ட்மெண்ட் இது சரியாக அறிவித்திருக்கணும். ஆனால் நான் சாதிக் ஹாஜியாரோட கால் பண்ணி பேசின நேரத்துல இப்படி தமிழ் டிரான்ஸ்லேஷனும் சிங்கள டிரான்ஸ்லேஷன் ரிஜெக்ட் பண்ணப்பட்ட விஷயத்தை டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற யாருமே எனக்கு சொல்லல அப்படிங்கிறத தெளிவாக சாதிக் ஹாஜியார் சொல்லி இருந்தார். எனவே இந்த அத்தனை பிரச்சினைகளுக்கும் இப்பொழுது நாட்டுக்குள்ளே இந்த கொள்கையுடையவர்கள் இந்த கொள்கையுடையவர்களினுடைய குரானை நிப்பாட்டிட்டாங்க, குரானை ஹாபர்லேயே தேக்கி வச்சிருக்கிறாங்க, சாதிக் ஹாஜியார் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்ப குரானுக்கு என்ன நடக்கும்னே தெரியாது. ஒரு குரானை எரிச்சதுக்கே இந்த உலகமே பதறி இருந்தது. இருபத்தையாயிரம் குரானங்களுக்கு என்ன நிலை அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் திகதி இது ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்குது. ஆனா சாதிக் ஹாஜியார் மே மாதம் பதினாறாம் திகதி தான் ஷிப்மெண்ட்டை சவுதி அரேபியால இருந்து அனுப்புறாரு. Saudi Arabia through Dubai, Dubai through தான் இலங்கைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. அதுவும் அந்த அத்தனை குரான்களும் தமிழ் டிரான்ஸ்லேஷனும் இதர புத்தகங்களும் முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் ஃபைசல் அவர்களினுடைய பெயருக்கு தான் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஃபைசல் உட்பட திணைக்களத்திலே அன்றைய தினம் அந்த கூட்டத்திலே அங்கம் வகித்த ஐந்து பேரிலே ஒருவரேனும் சாதிக் ஹாஜியாரிடத்துல எங்க குரானுக்கு மட்டும்தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்குது, தமிழ் டிரான்ஸ்லேஷனுக்கோ சிங்கள டிரான்ஸ்லேஷனுக்கோ அனுமதி வழங்கப்படல, அதனால நீங்க அனுப்பாதீங்க அப்படிங்கிறத சரியாக எத்தி வச்சிருந்தா இந்த எந்த பிரச்சனைகளும் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. எனவே இதுதான் இந்த பிரச்சினையினுடைய யதார்த்த ரீதியிலான செயற்பாடுகளாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் அனுப்பப்பட்டிருக்கின்ற குரான்கள் இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ளேயே ஹாபர்ல இருந்து வெளியில கொண்டு வரப்படும். அதற்கான அனுமதி கிடைக்க பெற்றிருப்பதாகவே ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. ஏன்னா ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி மீட்டிங்ல கூட குரானுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. இன்னொரு பக்கம் இலங்கைக்குள்ளே வந்த இந்த குரான்களை யார் இலங்கைக்குள்ளே பகிர்ந்தளிப்பார்கள் என்று யார் முடிவெடுத்திருந்தார்களோ அந்த நபர்களை அழைத்தும் இந்த புக் ரிவ்யூ கமிட்டி இது தொடர்பான தகவல்களை வழங்கி இருக்கிறது. இன்னொரு பக்கம் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபைக்கும் இந்த குரானினுடைய விவகாரங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையிலே வைத்து சாதிக் ஹாஜியாருக்கும் விளக்கம் வழங்கப்பட்டதாக அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையினுடைய ஊடக பிரிவு எங்களுக்கு தெரிவித்திருந்தது. எப்படியாயினும் குரான்கள் விரைவிலே வெளிவரும் அப்படின்னா இந்த டிரான்ஸ்லேஷனுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். ரொம்ப சிம்பிள். இதை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிற நிறைய பேர் வெளியில இருக்கிறீங்க. ஒரு பத்து பேர் ஒரு கமிட்டியாக வந்து இதை அப்பீல் பண்ண சொல்லுங்க சாதிக் ஹாஜியாருக்கு. அந்த குரான்ல இருக்கிற அந்த முப்பது வசனங்களுக்குமான சரியான விளக்கத்தை அதற்கான விரிவாக்கத்தை அந்த குரானோட அட்டாச் பண்ணி நாங்க வெளியிடுறோம், வெளியில கொடுக்கிறோம் அப்படிங்கிற முடிவை ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி வந்தால் அது சாதிக் ஹாஜியாருக்கு அப்பீல் பண்ணி அதன் மூலமாக அந்த டிரான்ஸ்லேஷனையும் வெளியில எடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு பக்கத்துல இந்த குரான் டிரான்ஸ்லேஷன் எல்லாம் இதற்கு முன்னாடி இலங்கைக்குள்ளே வந்தவை, அப்பொழுது பிரச்சனை இல்லை என்றால் இப்பொழுது ஏன் பிரச்சனை என்ற கேள்விகளும் சில ஆர்கியூமெண்ட்டும் நிறைய வெளியில வைக்கப்படுது. கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்னால் இலங்கைக்குள்ளே இருந்த நிலை என்பது வேறு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்ததற்கு பின்னால் இலங்கைக்குள்ளே இஸ்லாமியர்கள் தொடர்பிலே இருக்கின்ற நிலை என்பது வேறு என்பதை அந்த விமர்சகர்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக எங்களுக்கு மட்டும் ஏன்பா இந்த சட்டம் அப்படிங்கிற கேள்வி இதுல நிறைய பேருக்குள்ள வரலாம். இஸ்லாமிய புத்தகங்களை இறக்குமதி செய்யறதா இருந்தா, குரானை அது தொடர்பான டிரான்ஸ்லேஷனை கொண்டு வர்றதா இருந்தா மட்டும் ஏன் இத்தனை ப்ரொசீஜர்ஸ் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். நான் ஏற்கனவே சொன்ன புக் ரிவ்யூ கமிட்டி சட்டம் கிடையாது, சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் வழங்குகிறார்கள் என்ற முடிவும் எங்கேயும் கிடையாது. அப்படின்னா இதை இல்லாம பண்றதுக்கு நாங்க என்ன பண்றதுங்கிற ஒரு கேள்வியும் உங்களுக்குள்ள வரலாம். ரொம்ப சிம்பிள், ஒரு அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செஞ்சுதான் இது எங்களுக்கான உரிமை, எங்களுக்கு பெற்றுத்தாருங்கள் என்று நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பை பெற்றுக்கொண்டால் எந்த ஒரு அத்தாரிட்டியும் அதிலே கை வைக்க முடியாது. அதற்கான முயற்சிகளை ஏனும் இதிலே விமர்சனம் செய்யக்கூடியவர்கள், இந்த பிரச்சினை என்ன என்பதை தெளிவாக தெரியாமல் விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு ஊடகமாக எங்களுடைய வேண்டுகோள். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.